2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் நீங்கள் கற்பனை செய்யாத விஷயங்கள் இனி நடக்கும் அப்படிங்கறத என்னோட கணிப்புங்கிற வகையில பழைய மோடிக்கும் இப்ப இருக்கக்கூடிய மோடிக்கும் நீங்க நிறைய வித்தியாசத்தை பார்க்க போறீங்க. இது நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சியா இருக்க போகுதுங்கிற வகையில தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு மூத்த பத்திரிகையாளர் மணி. அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறதான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ராஜஸ்தான்ல பேசியிருக்கக்கூடிய மோடி அவர்கள் நாட்டோட சொத்துல இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் அதிகாரம்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற வகையில ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாரு. இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றிருக்கிறாங்க, இதனால இந்துக்களோட சொத்து போயிட்டு இருக்குங்கிற வகையிலையும், இந்துக்கள் பணத்தை எடுத்து இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுக்க காங்கிரஸ் நினைச்சிட்டு இருக்குங்கிற வகையிலும், காங்கிரஸ் ஆட்சியில இருந்த போது தேசத்தோட செல்வத்துல முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்கிற வகையில கடுமையான பல சர்ச்சை கலந்த ஒரு வாதங்களை வந்துட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த ராஜஸ்தான் களத்துல எடுத்து வைக்கிறாரு. இதோட பொருள் என்னன்னு பார்த்தா, இந்தியாவோட ஒட்டுமொத்த செல்வத்தையும் அதிகமா குழந்தை பெற்றவர்களுக்கும் மற்றும் ஊடுருவற்காரர்களுக்கும் இந்த காங்கிரஸ் பகிர்ந்து அளிக்கிறாங்க அப்படிங்கிற வகையிலையும், நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கக்கூடிய இந்த பணத்தை எல்லாத்தையும் இந்த செல்வம் எல்லாத்தையுமே அந்த ஊடுருவக்காரர்கள்ட்ட கொடுக்க போறீங்களா, இஸ்லாமியர்கள் ஒரு ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிற வகையில மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு வந்தாரு. இதோட மட்டும் இல்லாம பெண்கள் வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை கணக்கிட்டு அந்த செல்வத்துல பங்கீடு செய்வோம்னு சொல்லி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்து கூறியிருக்கு. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு செல்வத்துல முதல் உரிமை உண்டுன்னு சொல்லி கூறியிருக்காங்க. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளோட மாங்கல்யத்தை கூட விட்டு வைக்காதுங்கிற வகையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடுமையாக பேசியிருந்தாரு. இந்த மோடியோட பேச்சு கடுமையான விமர்சனத்துக்கும் தற்போது உள்ளாக்கப்பட்டு பல்வேறு வகையான எதிர்க்கட்சிகள் மற்றும் பத்திரிகையாளர்கள் வந்துட்டு பல்வேறு வகையான கருத்துக்களையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பேச்சின் தொடர்பாக தான் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது, எனக்கு வந்த தகவலின்படி மாநில அரசுகள் மோடி மீது ஆக்ஷன் எடுக்க இருக்காங்க. மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், பஞ்சாப் உள்ளிட்ட மாநில அரசுகள் மோடி மீது எஃப்ஐஆரை பதிய உள்ளதாக தகவல் வந்துட்டு இருக்கு. அப்படியெல்லாம் நடந்தா அது அவலம். உதயநிதி ஸ்டாலின் மீது நாடு முழுக்க கேஸ் போட்டிருக்காங்க, அப்ப இதே மாதிரிதான் இவங்க மீதும் போடணுங்கிற வகையிலும் ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு. பிரதமர் மீது மாநில அரசு கேஸ் போடும் நிலை இருக்கு. அந்த அளவிற்கு மோசமான நிலை தற்போது ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. மோடி செஞ்ச பெரிய தவறு, அவர் செஞ்சது கிரிமினல் குற்றம். அதை பிரதமர் ஸ்தானத்துல இருந்துட்டு அவர் இந்த மாதிரி மதவாத அரசியலை தூண்டி பேசியிருக்க கூடாது. இந்த மாதிரி மதம் ரீதியா பேசியிருக்கக்கூடிய பலர் தரப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. எனக்கு வந்த தகவலின்படி மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், பஞ்சாப் போன்ற மாநில அரசுகள் மோடியின் மீது எஃப்ஐஆர் பதிய உள்ளதாக தகவல் வந்திருக்குங்கிற வகையிலையும் அவருடைய தரப்புல இருக்கக்கூடிய இந்த தகவலை வெளிப்படுத்தினாரு. அப்படி செஞ்சா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, குஜராத்ல மோடி 2000ல செஞ்ச அதே அரசியலை தற்போது செஞ்சுட்டு வராரு. உலகத்துல பல நாடுகள் மோடியின் பேச்சால அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. காமன்வெல்த் நாடுகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆஸ்திரேலியா, ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி நிலையில இருக்காங்க. இந்தியாவிற்கு இதெல்லாம் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்க போகுது. மோடிக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தா விடிய போகுதுங்கிற வகையிலும் தன்னோட கருத்தை வெளிப்படுத்தினாரு. இந்தியாவிற்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படக்கூடிய இந்த நிலையை ஏற்படுத்தி இருக்காரு. தேர்தல் நேரத்துல மோடி மீது எஃப்ஐஆர் பதிவு செஞ்சா அது மோடிக்கு பாசிட்டிவ் ஆக வாய்ப்புகளும் இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் தனக்கு சாதகமா மாற்றிக்கொள்ள மோடி நினைப்பாரு.
அதனால் அவர் மீது இதுவரை ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்க. மோடி சும்மாவே நீலி கண்ணீர் வடிப்பாரு, இதுல தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும், நீங்கள் கற்பனை செய்யாத விஷயங்கள் இனி நடக்கும் அப்படிங்கறதா என்னோட கணிப்புங்கிற வகையில அவரோட கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. பழைய மோடிக்கும் இப்போது இருக்கக்கூடிய மோடியோட பேச்சை பார்த்தா அதிர்ச்சியாக தான் இருக்கும். தேர்தல் வெற்றிக்காக மோடி எந்த எல்லைக்கும் செல்வார் என்பதுதான் தெரியுதுங்கிற வகையில மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் அவரோட கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை பத்தி தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.